அந்த எஸ்ஐஆர்ல 97,000 வாக்காளர்கள் நீக்கம் எப்படி பாக்குறீங்க?
பொதுவாகவே தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாகவே தலைவர் தளபதி விஜய் அவர்கள் இதற்கான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அதுவே அதற்கு பொருத்தமாக இருக்கும்.
இப்போ எதிர்கட்சிகள் இந்த பொதுக்கூட்டத்துக்கு அப்புறம் வந்து சேகர் பாபு வந்து தவழும் குழந்தை தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பல்வேறு கட்சிகளும் இதுக்கு
ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துக்களை சொல்கிறார்கள். தவளும் குழந்தைதான் பெரியவர் ஆவார்கள். பெரியவரானதுக்கு அப்புறம் தான் தன்னுடைய தன்னாட்சி நடத்துவார்கள். அது வாழ்க்கையை எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று.
இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, களத்திலே இல்லாத கட்சி தமிழக வெற்றி கழகம்னு சொல்லியிருக்காங்க.
அவருடைய கருத்து அப்படிப்பட்ட கருத்து. களத்தில் இருக்கிறோமோ இல்லை என்பது தேர்தல் முடிவுதான் தீர்ப்பளிக்கும்.
இப்போ தமிழக வெற்றி கழக அடுத்த பொதுக்கூட்டம் எங்க நடக்குதுன்னா இடமெல்லாம் பார்த்து
நாளை அவரிடத்தில் இன்றைய மாலை பேசிவிட்டு எந்த நேரம் என்பதை முடிவு செய்வோம்.
இப்போ தமிழக வெற்றி அடுத்த வியூகம் என்னவா இருக்கும்? கூட்டணி கட்சிகள் பொதுவாக
எங்களை பொறுத்தவரையிலும் இந்த பொங்கல் முடிந்ததற்கு பிறகு எங்களுடைய திருப்புமுனை எப்படி அமைந்திருக்கிறது என்பதை நாடே வியக்கும்.
இதே போல இந்த பிஜேபியில வந்து பாசிசம், திமுக பாயசம் அப்படிங்கிற ஒரே மாதிரியான அந்த எஸ்ஐஆர்ல 97,000 வாக்காளர்கள் நீக்கம் எப்படி பாக்குறீங்க?
பொதுவாகவே தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாகவே தலைவர் தளபதி விஜய் அவர்கள் இதற்கான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அதுவே அதற்கு பொருத்தமாக இருக்கும்.
இப்போ எதிர்கட்சிகள் இந்த பொதுக்கூட்டத்துக்கு அப்புறம் வந்து சேகர் பாபு வந்து தவழும் குழந்தை தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பல்வேறு கட்சிகளும் இதுக்கு
ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துக்களை சொல்கிறார்கள். தவளும் குழந்தைதான் பெரியவர் ஆவார்கள். பெரியவரானதுக்கு அப்புறம் தான் தன்னுடைய தன்னாட்சி நடத்துவார்கள். அது வாழ்க்கையை எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று.
இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, களத்திலே இல்லாத கட்சி தமிழக வெற்றி கழகம்னு சொல்லியிருக்காங்க.
அவருடைய கருத்து அப்படிப்பட்ட கருத்து. களத்தில் இருக்கிறோமோ இல்லை என்பது தேர்தல் முடிவுதான் தீர்ப்பளிக்கும்.
இப்போ தமிழக வெற்றி கழக அடுத்த பொதுக்கூட்டம் எங்க நடக்குதுன்னா இடமெல்லாம் பார்த்து
நாளை அவரிடத்தில் இன்றைய மாலை பேசிவிட்டு எந்த நேரம் என்பதை முடிவு செய்வோம்.
இப்போ தமிழக வெற்றி அடுத்த வியூகம் என்னவா இருக்கும்? கூட்டணி கட்சிகள் பொதுவாக
எங்களை பொறுத்தவரையிலும் இந்த பொங்கல் முடிந்ததற்கு பிறகு எங்களுடைய திருப்புமுனை எப்படி அமைந்திருக்கிறது என்பதை நாடே வியக்கும்.
இதே போல இந்த பிஜேபியில வந்து பாசிசம், திமுக பாயசம் அப்படிங்கிற ஒரே மாதிரியான.